கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நம்ம ஒவ்வொரு இதுவும் பொறுத்தளவுக்கு மாச பலன்கள் வார பலன்கள் பயிற்சி பலன்கள் அதாவது ராகு கேது பயிற்சி பலன்கள் குரு பயிற்சி பலன்கள் மற்றும் சனி பயிற்சி பலன்கள் போன்றவற்றை பார்த்துக்கிட்டு வரோம் நம்ம கடந்த காலகட்டங்களில் என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா சனி வக்ர பலன்கள் பார்த்தோம் வக்ர பலன்கள் இப்போ இந்த வக்ரம் அவர் முடிய போகிற காலகட்டம் அப்படின்றத பார்த்துட்டு நம்ம பார்க்கலாமா நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் பத்தொம்போதாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது நாலாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை அன்னைக்கு சனி பகவான் வக்ரத்துலேருந்து பலம் இழந்ததுலேருந்து பலம் பெறாரு அவர் பலம் பெறுறது எதில் பெறாரு அப்படின்னுட்டாக்க அவருடைய வீடான கும்ப வீட்டிலேயே வக்ரகதி நிவர்த்தி அடைகிறாரு இந்த வக்ரகதி நிவர்த்தி அடைகிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு பலம் பெறுறது சனி பகவான் ஆயுள்காரகனான சனி பகவான் பலம் இழந்தார் அப்போ அந்த பலம் இழந்ததை முடிச்சிட்டு பலம் பெறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் எப்பொழுதுமே ஆயுள்காரனான சனி பகவான் தன்னுடைய ஆட்சி வீட்டில் பலம் பெற்றா கண்டிப்பாக அவர் நல்லதை செய்வாரா கண்டிப்பாக அவர் நல்லதை செய்வார் அப்போ இதை பொறுத்தளவுக்கு இந்த நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கோலச்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் அதுக்கப்புறம் ஒவ்வொரு ராசிக்கு என்னென்ன பலன்கள் தர்றார் பார்ப்போம் இந்த நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார் அடுத்தது நாலாம் வீடான கற்கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையில் இருக்கார் அடுத்தது ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவான் இருக்கார் அதுக்கு அடுத்தது அந்த காலகட்டங்களில் சூரிய பகவானானவர் துலாத்தில் இருக்கிறார் அதுக்கடுத்தது சுக்கரனும் புதனும் விருச்சிக வீட்டில் இருக்கிறாங்க இதை தவிர பதினொன்றாம் இடமான கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவான் இருக்கார் காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் இடமான மீனத்தில் ராகு இருக்கார் ராகு கோதண்ட ராகுவாக இருக்கார் அப்போ இதை மாதிரி நிலை உள்ள காலகட்டங்களில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது அப்படின்றது பலம் பெறுறது இப்போ அளவுக்கு எப்பொழுதுமே சனிப்பயிற்சி அப்படின்றது சற்றேர்வ கொழைய ரெண்டரை வருஷம் வரும் இந்த ட்ரிப்பு மட்டும் சனிப்பயிற்சி சற்றேரக் கொழைய மூணு வருஷம் வருது ஏன் மூணு வருஷம்னாக்கா வக்ரகதி ரெண்டு ட்ரிப் அடைகிறாரு அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு ஸோ இப்போ இந்த பொறுத்தளவுக்கு நம்ம பேசுகிறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்க கணிதப்படி பேசிகிட்டு இருக்கிறோம் அப்போ வாக்கியப்படி கிட்டத்தட்ட உங்களுக்கு மூணு வருஷம் இருக்கார் அப்போ மூணு வருஷத்தை ஒம்பது பாகத்தால் இது பண்ணோம்னாக்க சற்றேறக்குறைய நாலு மாதம் ஒவ்வொரு நட்சத்திர பாகத்துக்கும் சனி பகவான் இருப்பார் அப்போ இந்த பலன்களை பொறுத்தளவுக்கு நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்கா அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி ஏழரை சனி இதெல்லாம் வரும்பொழுது என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம அக்யூரேட்டாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க ஒம்பது நட்சத்திர பாதத்தினால அந்த மூணு வருஷத்தை வளர்த்தோம்னாக்க ஒரு நட்சத்திர பாகத்துக்கு சற்றையே நூற்றி இருபத்தோரு நாள் அப்போ நம்ம என்ன நினப்போம் அப்படின்னாக்கா மேஷராசி அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாகத்தில் பிறந்தோம்னா அவர் நமக்கு எத்தனை நாள் பலன் தருவார் தான் பார்க்கணும் அப்படி பார்க்கும்போது தான் கணக்கு கரெக்டாக வருமா கணக்கு கரெக்டாக வரும் அப்போ இந்த ஒம்பது நட்சத்திர பாகத்துக்கு இவர் சனி பகவான் கடக்கக்கூடியது சற்றையரக்குறையை நூற்றி இருபது நாள் நூற்றி இருபத்தோரு நாள் கிடக்கிறாரு அப்போ இந்த இதை பொறுத்தளவுக்கு அவிட்ட நட்சத்திரம் மூணு அவிட்ட நட்சத்திரம் நாலு சதய நட்சத்திரம் ஒன்று சதய நட்சத்திரம் ரெண்டு சதய நட்சத்திரம் மூணு சதய நட்சத்திரம் நாலு அப்போ நாலு ரெண்டு ஆறு அதுக்கடுத்தது போரட்டாதி ஒன்று போரட்டாதி ரெண்டு போரட்டாதி மூணு நட்சத்திரங்கள் அப்போ ஒம்பது பாதங்கள் இருக்கார் இப்போ இவர் இந்த சனி வக்ரகதியில் போகும்பொழுது சதய நட்சத்திரம் மூணுலேருந்து சதய நட்சத்திரம் ரெண்டு சதய நட்சத்திரம் ரெண்டுலேருந்து சதய நட்சத்திரம் ஒன்று வந்துட்டு திருப்பி அவர் சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு அவர் போகிறார் அப்போ அந்த சதய நட்சத்திரம் மூணாம் பாலத்துக்கு போகிறது அப்படின்றது முக்கியமான கட்டங்கள் அப்போ சனி அந்த இடத்துல பலம் பெறக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது அப்போ சனி பகவானை பொறுத்தளவுக்கு பலம் பெறும் பொழுது ஒவ்வொரு முறையும் அவர் நல்ல பலன்களை தருவாரா நல்ல பலன்களை தருவார் நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்த அளவுக்கு ஒரு மனுஷனுக்கு சராசரியாக மூணு ரவுண்டு ஏழரை சனி வரும் அப்படிம்பாங்க மொத்தம் நாலு ரவுண்டு ஃபஸ்ட் ரவுண்டு மங்கு சனி ரெண்டாவது ரவுண்டு பொங்கு சனி மூணாவது ரவுண்டு கண்டச்சனி நாலாவது ரவுண்டு மரணச்சனி அப்போ பார்த்தோம் அப்படின்னாக்க விம்சோத்ரி திசையின் கணக்குப்படி நூற்றி இருபது ஆண்டுகள் ஒரு நபர் அந்த காலகட்டங்களில் இன்றைய காலகட்டங்களில் விஞ்ஞான முறையில் அறுபத்தெட்டு வயசு அப்படின்றது இந்திய அறிவியல் சாஸ்திரம் சொல்கிறது இந்திய ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது அப்போ ஒரு மனுஷன் சராசரி தன்னுடைய வாழ்க்கையில் மூணு முறை இந்த அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி ஏழரை சனி பயிற்சிகளை பார்க்கக்கூடிய வைப்புக்கள் உண்டு அடுத்தது பத்து நமக்க இந்த சனி பயிற்சியில் இருந்த அஷ்டமத்து சனி அர்தாஷம சனி ஏழரை சனி என்னன்றது ஒரு விளக்கம் கொடுத்துட்டு அவர் பலம் எப்படி பெறாருன்னு சொல்லலாம் அஷ்டமம் அப்படின்னாக்கா நீங்கள் பிறந்த ராசியிலேருந்து எட்டாம் இடத்துக்கு வர்றது அஷ்டமத்து சனி இந்த அஷ்டமத்து சனி அப்படின்றது ரெண்டரை வருஷம் ஒரு ராசிலேருந்து ஒரு ராசிக்கு சனி பகவான் கிடக்க சற்றேறக்குரிய ரெண்டரை வருஷம் அப்போ இந்த ரெண்டரை வருஷமும் அந்த ஒம்பது நட்சத்திர பாரகாதாரங்கள் என்னென்ன நற்பலன்களை என்னென்ன கெடுபலன்களை தருவாங்க அப்படின்றத பொறுத்தளவுக்கு அப்போ அந்த ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம்னா பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஆறு முப்பது மாதம் முப்பது மாதத்தை ஒம்பது டிவைட் பண்ணோம் அப்படின்னாக்க கிட்டத்தட்ட ஒரு நூறு நாளைக்கு வரும் அப்ராக்ஸா அப்போ அந்த நூறு நாள் தான் உங்களுக்கு அந்த அஷ்டம சனியில் கெடுபலன்கள் அதிகமாக இருக்கும் மற்ற நேரத்தில் எல்லாமே குறைவாக இருக்கும் அப்போ முப்பது மாதம்னாக்கா உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒம்பது நூறு தொள்ளாயிரம் நாள் தொள்ளாயிரம் நாளில் டிவைட் பண்ணோம்னா நூறு நாள் அப்போ ஒவ்வொரு நட்சத்திர பாதத்துக்கும் அந்த நூறு நாள் பலமாக இருக்கும் நீங்கள் உதாரணமா உதாரணம் மேஷ மேஷராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன் உங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு நூறு நாள் வருது பார்த்தீங்களா அந்த நூறு நாள் தான் உங்களுக்கு கொஞ்சம் கெடுபலன்கள் அஷ்டமத்து சனியில் கடுபலங்களை தரும் சரி சாமி அப்போ பாக்கியெல்லாம் பலன் தராதா பாக்கி நாள் எல்லாம் பலன் தராதா அப்போ கொடுக்கக்கூடிய அளவின் தன்மையை குறைப்பார் அதே போல் அஷ்டமத்து சனியில் கெடுக்கக்கூடிய அளவின் தன்மையை மற்ற நாட்களில் குறைப்பார் ஒம்பது நூறு நாள் அப்படின்ற டயத்துல பார்த்தா ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம்னா முப்பது மாதம் அப்ப அந்த முப்பது மாசத்துல உங்களுக்கு நூறு நாள் பணம் தருவார் அதே போல் அர்த்த ஆசிரம சனி அர்த்தாசிரமம் அப்படின்னா அஷ்டமத்தில் பாதி நாலு அர்த்தாசிரமம் அர்த்தாசிரமம் அப்படின்றது சட்ட ரெண்டரை வருஷம் அதே போல் தான் அவர் உங்களோட நட்சத்திரத்துக்கு சட்ட நூறு நாள் பலன் தருவார் அப்போ இதை படிச்சுக்கிட்டு நம்ம ஒன்று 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 கொண்டு வரும்பொழுது கரெக்டாக வருமா கரெக்டாக வரும் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பொறுத்தளவுக்கு சாதா வருஷம் லீவ் வருஷம் முந்நூற்றஞ்சு முந்நூற்றஞ்சு ப்ளஸ் நூற்றி எண்பது அப்போ எழுநூற்றி எழுபது எழுநூற்றம்பது எண்ணூற்றம்பது கிட்டத்தட்ட சட்டையரக்குறையை தொள்ளாயிரம் நாள் அப்போ ஒவ்வொருத்தரும் நூறு நாள் பலன் அடுத்தது ஏழவே சனி அப்படின்றருக்கு ஏழனை சனி அப்படின்ற பொறுத்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்வுல மூணு முறை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நாலாவது முறை வரும்போது மரண சனி அது நூத்தி இருபது வருஷம் ஆகும் அதனால அந்த பெரிய அளவுக்கு பலன் தராது இப்ப இந்த ஏழனை சனியில பொறுத்த அளவுக்கு ஜென்மச்சனி பாதச்சனி விரயச்சனி அப்படின்றிருக்கு ஜென்மச்சனி அப்படின்றது நீங்கள் பிறந்த ராசியில் சனி பகவான் வர்றது ஜென்மச்சனி நீங்கள் பிறந்த ராசிக்கு பன்னெண்டாம் இடம் அப்படின்றது விரயச்சனி நீங்கள் பிறந்த ராசிக்கு முந்தைய ராசி அப்படின்றது பாதச்சனி அப்போ இந்த ஏழரை வருஷமும் என்னென்ன நற்பலன்களை தருவார் என்னென்ன கெடுபலன்களை தருவார் அப்படின்றது தான் நம்ம பார்க்கக்கூடியது அப்போ இந்த ஏழரை சனியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் சனியை போல் கொடுப்பதும் இல்லை சனியை போல் கெடுப்பு வரும் இல்லை சொல்லுவாங்க சனி த கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணுறது ரெண்டு பேர் தான் ஒன்னு எம்பெருமான் ஆஞ்சநேயர் இன்னொன்னு எம்பெருமான் விநாயகர் இவங்க ரெண்டு பேர்தான் சனி பகவானை கண்ட்ரோல் பண்ண முடியும் என்னென்னு கேட்டிங்கன்னால் ஆணானப்பட்ட நலச்சக்கரவர்த்தியையையே ஏழரை விநாயகியை ஜலத்தில் வச்சு பார்த்தவர் இந்த எம்பெருமான் சனிபெருமான் அதே போல் சனி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா யாரும் தடுக்க முடியாது அதே போல் சனி கெடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னாலும் யாராலையும் தடுக்க முடியாது அப்படியேற்பட்ட சனி பகவான் கடந்த கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது நாளைக்கு மேலே பக்ரம் இடைஞ்சி பலம் இழந்து போயிட்டார் பக்ரம் இழந்து பலம் இழந்துட்டு அவர் பலம் பெறக்கூடிய நாள் அப்படின்றது வருகின்ற நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அவர் கும்பராசியில் ஆட்சி பெற்ற சனியாக சதய மூணாம் நட்சத்திரத்தில் இருக்கார் இப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் தருவார் அப்படின்றத பார்ப்போம் எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தளவுக்கு சனி நின்ற இடத்தையும் கெடுப்பார் பார்த்த இடத்தையும் கெடுப்பார் அப்படின்றது தான் ஜோதிட சாஸ்திரம் பட் ஒவ்வொருத்தருக்கு சனி யோகராக இருப்பார் ஒவ்வொருத்தருக்கு சனி பாதகராக இருப்பார் அப்படின்னு வரும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் தருவார்னு பார்ப்போமா சி வாய்ந்த கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சினைகளில் இருந்து விடுபட செய்தவர்களுக்கே திருப்பிவிட பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர குடும்ப ஒற்றுமை மேலோங்க தவறான உறவில் இருந்து விடுபட தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட அதோடு நீங்கள் அனைத்து நலமும் வளமும் பெற சிறப்பு ஹோமம் வளர்க்கப்படும் அது வீடியோ எடுத்து அனுப்பப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் ஞானகுரு அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே இந்த சனி வக்ர நிவர்த்தி உங்களுக்கு என்னென்ன நற்பலன்களை என்னென்ன கெடுபலன்களை தருதுன்னு பார்ப்போமா இதுவரையிலும் மீனராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல விரயச்சனியாக இருந்து விரயங்களையே பண்ணி கொண்டுட்டு இருந்தாங்க ஒரு சில பேருக்கு இந்த சனியை பொறுத்தளவுக்கு ஏழரை சனி அஷ்டமத்து சனி அர்த்தாஷ்டம சனி அப்படின்னாலே பயம் இருக்கும் அதே போல் சனி பகவானை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் கிடக்கிறதுக்கு சற்றக்குறைய முப்பது வருஷம் ஆகும் அதை நம்ம என்ன சொல்லுவோம் ஜோதிட சாஸ்திரத்தில் மங்கு சனி பொங்கு சனி கெண்ட சனி மரணச்சனி அப்படின்னு சொல்லுவோம் இப்போ இந்த காலகட்டங்களில் மீனராசி என்பவர்களுக்கு விரயச்சனி நடந்துக்கிட்டு இருந்துச்சு விரயச்சனியில் அவர் பலம் இழந்ததினால சுப விரயங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு இப்போ மீண்டும் சனி பகவான் ஆட்சி பெறுறாரு ஆட்சி பெறுறதுனால விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒரு சில பேருக்கு சுப விரயங்களும் ஒரு சில பேருக்கு அசுப விரயங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மங்கு சனி நடக்கிறவங்களுக்கு அசுப விரயங்களும் பொங்கு சனி நடக்கக்கூடியவர்களுக்கு சுப விரயங்களும் கெண்ட சனி நடக்கக்கூடியவங்களுக்கு சின்ன சின்ன வாகனத்தில் வண்டி வாகன விபத்தில் சின்ன விபத்துக்களை ஏற்படுத்தி அதன் மூலியமாக பொருளாதார விரைவுகளை கொடுக்கக்கூடியதும் ஆஸ்பத்திரி செலவுகளை கொடுக்கக்கூடியதும் இந்த காலகட்டங்கள்ல நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏற்கனவே ராசியில பார்த்தோம்னா ராகு பகவான் சப்ளம் போட்டு உட்கார்ந்து ராகு அப்படின்னாலே இயற்கை அசூபர் அவரை பொறுத்தளவுக்கு நல்லவர் நல்ல இடத்துல இருக்கணும் கெட்டவர் கெட்ட இடத்துல இருக்கணும் இயற்கை அசுபரான ராகு உங்களோட இடத்துல இருக்கிறதுனால ஏற்கனவே உடல்நல தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருதயம் இருதயம் தொடர்புடைய உபாதைகள் அன்ஐடென்டிஃபிகேஷன் டிசீஸ்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த சனி வக்ரத்தில் இருக்கிறதுனால அந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு சமாளிக்க முடிஞ்சிச்சு இப்போ சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானை ஆறுறதுனால விரைய சனிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எச்சரிக்கையோடு இருக்கணும் சரி அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம்னாக்க உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார் மூணாம் இடம் அப்படின்றது முயற்சி ஸ்தானம் முயற்சி ஸ்தானத்தில் தனக்காரகனான குருவும் உங்களுடைய ராசிநாதனான குருவும் இருக்கிறதுனால அதை சமாளிக்க முடியுமா சமாளிக்க முடியும் எடுக்கின்ற அத்தனை முயற்சிகளும் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு முயற்சி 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 உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்றது நம்மளோட சாத்திரத்தில் சொல்லியிருக்கு இப்போ இந்த மீனராசி என்பர்கள் எந்த முயற்சி தொட்டாலும் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒன்றும் இல்லை ஒரு உயர்கல்விக்காக வெளிநாடு போய் படிக்கணும் நான் பிஇ முடிச்சுட்டேன் எம்எஸ் பண்ணணும் பிஇ முடிச்சுட்டேன் எம்பிஏ பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு எந்த வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு அப்ளை பண்ணினாலும் அங்கே இடம் கிடைக்கும் சரி இடம் மட்டும் கிடைச்சா போதுமா சாமி தனம் வேணுமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தனமும் கிடைக்குமா தனமும் கிடைக்கும் ஏன்னா ராசிநாதனான குரு பகவான் தான் தனக்காரகர் அப்போ கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் கேட்டால் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும் அப்போ பணத்திற்கு தட்டுப்பாடு இருக்காது சரி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கார் அப்போ கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது ஆமான்னு போயிட்டோம்னா எந்த பிரச்சனையுமே எந்த காலகட்டங்களையுமே கிடையாது இல்லைன்னு தான் பிரச்சனை ஆர்கியூமெண்ட் தான் பிரச்சனை அப்போ கணவர் மனைவிக்குள்ளார பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போக மாட்டாங்க கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க என்ன ஒன்று ராஜிநாதனான குரு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்துக்கிட்டு அவருடைய விசேஷ பார்வையான அஞ்சாம் இடத்துல பார்க்கறதுனால பெரிய அளவுக்கு பிரச்சனை போகாமல் அமைக்கப்படா போயிடும் ஒரு சில இடத்துல வாக்குவாதத்திலே பிரச்சனைகள் வந்து அவங்க என்ன பண்ணிடுவாங்க குடும்பம் பிரிவு கூடக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டாகும் ஆனால் அந்த பிரியக்கூடிய வாய்ப்புகளும் இனி கிடையாது அடுத்தது நீண்ட நாட்களாக திருமணமாகி மீனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த சனி வக்ர நிவர்த்தியின் மூலியமாக கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும் நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் விலகி வீட்டில் கெட்டி மேலம் கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா கண்டிப்பாக உண்டாகும் உங்களுடைய ராஜநாதனோட விசேஷ பார்வையான ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால உயர்கல்வி உயர்கல்வின்னா என்ன அப்படின்னாக்கா லோயர் எஜுகேஷன் அப்படின்றது ப்ளஸ் டூ வரணும் அதுக்கு மேலே ஐஐடி ஜேஇஇ நீட்டு ஐபிஎஸ் ஐஎஃப்எஸு பிஹெச்டி போன்ற படிப்பு படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது சரி என்ன விதமான வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அப்படின்னா விட அதிகமான மார்க் கிடைக்கும் சரி மார்க் மட்டும் கிடைச்சா போதுமா அப்படின்னாக்க விரும்பிய பல்கலைக்கழகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி நான் விரும்புகிற பல்கலைக்கழகம் வெளிநாட்டில் இருக்குது சாமி அதில் நான் போய் சேர முடியுமா அதற்குண்டான உண்டான பணம் கிடைக்குமா கண்டிப்பாக பணம் கிடைக்கும் நம்ம ஒன்பதாம் இடத்தை தகப்பன் ஸ்தானம்னு வேற சொல்கிறோம் அப்போ படிப்புக்காக தகப்பனுக்கு பிரகஸ்பதியான குரு பகவான் உதவி கிடைக்குமா உதவி கிடைக்கும் அப்போ வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுல போயிட்டு உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு விரும்பிய மார்க் கிடைச்சி விரும்பிய பல்கலைக்கழகம் பெயரும் புகழும் பெற்ற பல்கலைக்கழகத்தில் இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த குருவோடைய பார்வை அப்படின்றது விசேஷமான பார்வை அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான மகரத்தில் விழுகிறது இத்தனை அடிமை வேலை பார்த்துக்கிட்டு இருந்துட்டு இருந்தீங்க கை கட்டிட்டு சேவம் செஞ்சுட்டு இருந்தீங்க அடுத்தவங்கள்ட்ட சம்பளம் எதிர்பார்த்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அது எல்லாமே உங்களுக்கு மன புழக்கத்தையும் இதையும் கொடுத்துச்சே தவிர மன சந்தோஷத்தை கொடுக்கல அப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி மூலியமாக மன சந்தோஷத்தை கொடுக்கும் எப்படி அப்படின்னாக்க நாமளே ஒரு நிறுவனத்தை நிறுவி அதன் மூலியமாக பெரிய அளவுக்கு தொழிலாளராக இருந்தவங்க தொழில் அதிபர் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்கள்ல இந்த சனி வக்ர நிவர்த்தி மூலியமாக மீனராசி என்பவர்களுக்கு கிடைக்குமா கண்டிப்பா கிடைக்கும் ஏன் அப்படின்னு சொன்னாக்க எப்பொழுதுமே பதினொன்றாம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம் தொட்டதெல்லாம் பொன்னாக கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள் அதை ராசிநாதனான பிரகத்பதியான குருவே முயற்சி ஸ்தானத்தில் இருந்துகிட்டு பார்க்கும் பொழுது வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னு சொல்லலாமா அதிகம்னு சொல்லலாம் அதுக்கு அதுக்கடுத்தது பொறுத்தளவுக்கு சிம்மத்திரை பெரிய திரை கலைஞர்கள் இப்போ இவங்களை பொறுத்தளவுக்கு ஒரு சில பொறுத்தளவுக்கு இந்த டிவி ஆர்டிஸ்ட்டு மற்றும் பெரிய திரையான சினிமா ஆர்டிஸ்ட்டு இவங்களுக்கு எல்லாருக்குமே வாய்ப்பே இல்லாமல் இருந்துகிட்டு இருந்துச்சு எதில் அப்படின்னாக்க படப்பிடிப்புகள் வாய்ப்பு இல்லாமல் முடக்கத்தில் இருந்தாங்க அதனால கடன் வாங்கி செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்களில் இருந்தாங்க இப்போ அவங்களுக்கு எல்லாருக்குமே புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது அவங்களுக்கு மட்டுமா அப்படின்னாக்க பின்னிருந்திருக்கக்கூடிய கேமராமேன் லைட் பாய் எல்லா துறையங்களுக்கும் உள்ளவங்களுக்கும் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும் சரி அந்த வாய்ப்பு எங்கே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னாக்க வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ராசியில் ராகு பகவான் இருக்கார் ராகுக்கு இடம் கொடுத்தவர் குரு பகவான் அவர் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார் கோதண்ட ராகுவா இருக்கார் அப்போ வெளியூர் வெளிமாநில படப்பிடிப்புகளுக்கு போகும்பொழுது இங்கே வாங்குற வருமானத்தோட நான்கு மடங்கு வருமானம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ அந்த வாய்ப்பு இல்லாத நாளத்தில் நாம் வாங்கிட்டு இருந்த கடன் அத்தனையும் அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா அப்படின்னா உண்டு சரி இந்த மீனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு ஒரு சில பேருக்கு இந்த வக்ரசனி நிவர்த்திக்கு பிறகு நல்ல பலன்கள் கிடைக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் அவர்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனும் புத்திநாதனோ அந்தரநாதனும் சூட்சமநாதனும் சரியில்லாமல் இருந்தாக்க இந்த பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடணுமா அப்படின்னாக்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்க ஒரு எளிய பரிகாரம் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பழமை வாய்ந்த சிவன் கோயில் இப்போ கட்டின சிவன் கோயில் வேணால் பழமை வாய்ந்த சிவன் கோயில் இந்த பழமை வாய்ந்த சிவன் கோயிலில் கண்டினியூவாக ஒரு பதினோரு பிரதோஷங்கள் பிரதோஷ வழிபாடு பண்ணணும் பிரதோஷ வழிபாடுக்கு நந்தீஸ்வரனுக்கும் எம்பெருமான் ஈஸ்வரனுக்கும் பால் பன்னீர் இளநீர் அபிஷேக திரவியங்கள் வாங்கி குடித்து வாங்கி கொடுத்து அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிக்கிட்டு வந்தீங்கனாக்க வருகின்ற பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் எம்பெருமான் ஈஸ்வரன் பேரை சொல்லும்பொழுது விளக்குமா விலகும் சரி சாமி எனக்கு பிரதோஷத்துக்கு போக முடியாத ஒரு சில சூழ்நிலை வந்துடுது அந்த டயத்தில் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம் ஒன்று சொல்கிறேன் இதை நம்மளோட ஸ்டில்லிலேயே போடுவோம் யூடியூப் ஸ்ட்ரில்லையே போடுவோம் ஓம் காகத்வஜாய வித்மகி கற்க ஹத்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயா இந்த காயத்ரி மந்திரத்தை சனிக்கிழமை சனிக்கிழமை சனி ஹோரையான காத்தால் ஆறுலேருந்து ஏழுக்குள்ளார குறைஞ்சது நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்க பிரச்சனைகள் அத்தனைலேருந்து விலகலாமா பிரச்சனைகள் அத்தனைலேருந்து விலகலாம் அப்போ சனி ஹோரை பண்ண வேண்டியது இதை தவிர பதினோரு பிரதோஷம் அட்டன் பண்ணீங்கன்னாக்க வரக்கூடிய பிரச்சனைகள் தீருமா தீரும் ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா மீன ராசி என்பர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி காலகட்டங்கள் அமோகமான வக்ர நிவர்த்தி காலகட்டங்கள்னு சொல்லலாமா கண்டிப்பாக அமோகமான காலம்னு சொல்லலாம் நன்றி நமஸ்காரம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள் சக்தி வாய்ந்த கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து விடுபட செய்தவர்களுக்கே திருப்பி விட பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர குடும்ப ஒற்றுமை மேலோங்க தவறான உறவில் இருந்து விடுபட தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட அதோடு நீங்கள் அனைத்து நலமும் வளமும் பெற சிறப்பு ஹோமம் வளர்க்கப்படும் அது வீடியோ எடுத்து அனுப்பப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜயா டிவி புகழ் மேத்தூர் ஞானகுரு அவர்களை